ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடரிலும் ஒரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பங்குனி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் 10இல் நீசபங்க ராஜயோகத்தில் அமர்ந்திருப்பதும், ராசிக்கு 5 கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்று இருப்பதும், 10இல் ராகு இருப்பதும், ரிஷபராசி நேயர்களுக்கு 8 கூடிய அட்டமாதிபதி சனி 9இல் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், தொழில்துறையில் நல்ல வருவாயை ஏற்படுத்தக்கூடியதும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் இந்த மாதம். அதே மாதிரி லக்னத்திலே, அதாவது ராசியிலே செவ்வாய் இருப்பதும், இந்த ஓரிரு 10 நாளுக்குள் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் மாறுவதும் உத்தியோகத்தில் நல்ல வரவேற்பு முன்னேற்றங்களையும் கிடைக்கும். அதாவது மெயினாக வந்து செவ்வாயினுடைய அமைப்பே காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலம், அதாவது காக்கி உடை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதாவது இடமாற்றம், சம்பள உயர்வு, இல்லை வேறு ஊருக்கு விரும்பிய இடத்திற்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அமையும். அதேமாதிரி 10இல் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் புதன் சம்மந்தப்பட்டு இருப்பதும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக அமையும். அல்லது புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறை ஆண் பெண் இருவருக்குமே அந்த வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி 5 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடியதும், பிள்ளைகள் வழியில் முன்னேற்றங்களையும், நல்ல படிப்பு, நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதற்கு விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். 7 கூடிய குரு 12இல் இருப்பது மனைவி வழியில் சற்று கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டும். சில நேரங்கள் அந்யோன்யங்கள் சற்று குறையக்கூடும். அதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தாமல் நீங்கள் கணவன் மனைவிகள் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி 10இல் ராகு அதோட சம்மந்தப்பட்டிருப்பது ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக கொடுக்கும். அந்த பங்கு சந்தையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் 5 கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது சுக்கிரன் தான். அவரை சனி பார்ப்பதும் ஒரு மிக வரவேற்பானது தான். பார்க்கும்போது இந்த நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் அதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். அதற்குண்டான வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். இந்த மிதுனராசி நேயர்களுக்கு கல்யாண வயதில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். சற்று வந்தாலும் தாமதப்பட்டு திருமணம் நடைபெறும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். உங்களுக்கு 12இல் இருக்கும் குரு வந்து 4ஆம் இடத்தை பார்ப்பது, இடம்பொருள் வாங்குவது, வீடு கட்டுவது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும்.
அல்லது வெகு தூரம் பயணம் சென்று அது மூலம் பொருளீட்டி லாபத்தை அடைந்து அதற்கு உண்டானதை இடம் பொருளை வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மிதுனராசினியர்கள் இந்த மாதம் வணங்க வேண்டியது புதன்கிழமை விஷ்ணு வழிபாடு பண்ணுவதும் அல்லது பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.